ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டுக்கு வந்து புது வரவு வந்தாச்சு இன்னைக்கு. அது யாருன்னு பார்க்கலாமா? வாங்க.
சரி.
ஏன் டைகர்?
ஏன்னா அங்க வந்து சத்தம் பண்றீங்களா?
ஆ, பந்தல்.
சரி சரி, பக்கத்தூர்ல.
சரி சரிங்க.
இங்கே பாருங்க, நம்ம வீட்டுக்கு வந்த புது லட்சுமி அதே மாதிரியே இருக்குமா? ஏமா?
நாலு காம்பு தானுங்க.
ஏ டைகர், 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 கமனிர் வாழைப்படி. ஏய் டைகர், அடி வேணுமா? லட்சுமி வெக்குடு வெக்குன்னு போகுதே, என்னமோ பழக்கப்பட்ட மாதிரி போயிட்டு இருக்குது பாரு ஆளு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டுக்கு வந்த புது லட்சுமியை பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இந்த கலர் இன்னும் வாங்கினதே இல்லை. ஏமா? எப்போவுமே நாங்கள் மாடு பிடிச்சிட்டு வந்தோம்னா ஃபஸ்ட்டு வீட்டுக்கு கொண்டு போக மாட்டோம். இங்கே கொண்டு வந்து இந்த கோவிலில் சாமி கும்பிட்டு, பச்சைநாயகி அம்மன் கோவில் இது, எங்கள் ஊர் பச்சைநாயகி அம்மன் கோவிலில் சாமி கும்பிட்டு அப்புறம்தான் இங்கே மேய வச்சுட்டு தான் வீட்டுக்கு கொண்டு வர்றது. தான் எப்போவுமே பண்ணுவோம். இந்த டைமும் அதே மாதிரி பண்ணிட்டோம்.
நீ மறுத்துட்டுக்கோ.
தண்ணி வாக்கவே இல்லைன்னு.
அது சும்மா இட்டுக்கோ வந்ததுக்கோசரம்.
ம், இங்கே பாருங்க எப்படி மேயுது.
இது கண்ணு அதில் விட அது ஆத்தமாக வந்து விட இது வேற மாதிரி கண்ணு.
அது வந்துங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்தியூரில் வாங்கினது வந்து நாங்கள் விற்றுட்டோம். அவங்க தாத்தா வீட்டில் ஒரு வீடியோ போட்டிருப்பேன்.
பெரிய மாடுங்க அது.
அது இன்னும் வயிறு கொஞ்சம் நல்லா குண்டாக இருக்கும். டைகர், டைகருக்கு புதுசாக டைகருக்கு புதுசாக யாரோ வந்துட்டாங்கன்ட்டு உழைக்க இல்லைன்னா உழைக்காது.
வேறு மாடியே. ஆமாங்க நண்பர்களே, பாருங்க, நாங்கள் அத்தாச்சோட்டு மாட்டுக்கண்ணு 40,000 கொடுத்து போட்டுங்க. துளியூண்டு கண்ணு 18,000 வண்டி வாடகையோடு சேர்த்தி.
அப்பவும் யூடியூப்பில் வீடியோ போட்டு கேட்கலாம் கேட்கலான்ட்டு இருந்து மறந்துட்டோம்.
யாராவது ஒருத்தர் கண்ணு பக்கம் பாட்டில் வச்சுருந்தா கூட நாங்கள் வாங்கிக்கலாம், ஒரு 5,000 ரூபா ரேட்டுக்கு இப்படி இருந்தால் சொல்ல சொல்லலான்ட்டு நாங்களும் வீடியோ போடலான்ட்டு இருந்தாங்க. போடாமையே மறந்துட்டோம். இப்போ பார்த்தா சீனாவரத்தில் போய் இவ்வளோ ரேட்டுங்க.
16 ரூபாய்ங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சரி, பச்சை நாய் நம்மளுக்கு எப்பவும் துணை இருந்து காப்பாற்று.
சரி, 17 ரூபா, 16 ரூபாய்ங்கிற, 17.
17.5.
17 ரூபா, 17 ரூபா வருது. 17.5 இல்லை, 17 ரூபா.
15.5னா?
ஆமாம், வண்டி வாடகை 1000 ரூபா.
அப்புறம் அவங்களுக்கு கமிஷன் எத்தனை தம்பி கொடுத்ததோ. சாமி பிடிச்சிருந்தா போய் இப்போ கவத்தை எடுத்து வர கட்டி வச்சுட்டு போயிடலாம். மேயிட்டு ஒரு கடை கட்டிட்டு போயிடலாங்க.
அங்கே அந்தியூரில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தாத்தா வீட்டில் இருந்தது விற்றுட்டோம். விற்றுட்டு மறுபடியும்
அது ஒரு 4000 ரூபாய் லாபத்துக்கு.
வாங்கி 3 மாதத்துல 4000 ரூபா லாபத்துக்கு விற்று அவங்க தாத்தாவே காசு கொண்டு வந்து கொடுத்துட்டாரு. இப்போ நம்ம மறுபடியும் சீனாபுரம் போய் சந்தையில் போய் சக்தியும் இன்னொருத்தர் தெரிஞ்சவரும் போய் இந்த கன்றுக்குட்டி பிடிச்சிட்டு வந்திருக்குறாங்க இன்றைக்கி. இது வந்து 17 வருதுங்க பார்த்தா ரேட்டு மொத்தமாக. பரவாயில்லையா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரில. ஆனால் எனக்கு ஃபோட்டோ அனுப்பியிருந்தாங்க அங்கே சந்தையிலிருந்து. அப்போ ஃபோட்டோவில் பார்க்குறதுக்கு நல்லா பெரிய கண்ணாக தெரிஞ்சுதுங்க. நேரில் பார்க்கும்போது கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது. ஆனால் கரெக்டாக அதே கலரில் அந்தியூரில் மணல் காட்டில் என்ன கலரில் இருந்துச்சோ அதே கலரில் அதே மாதிரியே கன்றுக்குட்டி கிடச்சிருச்சு. ஆனால் நாங்கள் விற்றது வெறும் 11,000க்கு விற்றோம். 6,500 ரூபாய்க்கு வாங்கி 11,000க்கு விற்றோம், 10,000க்கு விற்றோம். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா வாங்கினதே பாருங்கள் 17 வருதுங்க மொத்தம் ரேட்டாக. எப்படின்னு தான் தெரியல. நம்மக்கிட்ட வாங்கும்போது ரொம்ப குறைச்சி கேட்குறாங்க, அவங்க கொடுக்கும்போது மலையளவு சொல்கிறாங்க. என்னது நியாயம்னு தெரியல. ஏதோ பரவாயில்லைங்க. இது புதுசாக இருக்கிறதுக்கு ஒரு சில கன்றுக்குட்டியெல்லாம் நாங்கள் வாங்கும்போது தயங்கி தயங்கி வரும், மேயாது, கத்தும். ஆனால் இது பரவாயில்லைங்க, அமைதியாக பிடிச்சிட்டு வந்தோடனே சைலண்ட்டாக பின்னாடி வந்து பாருங்கள் எப்படி அழகாக மேய்ஞ்சிட்டு இருக்கிறாங்க. லட்சுமி கத்தவே இல்லை. குட் லட்சுமி. ஏன் லட்சுமி? லட்சுமி தான் குட் கேலாட்டுக்குது. எங்கள் டைகர் தான் வந்து யாரோ புதுசாக வந்துட்டாங்களேன்னு முளைக்கிறாங்க. டைகர் குட்டி வருங்க. அம்மா கயிறு எட்டு வரக்கு போனாங்க, எங்கள் அம்மா பின்னாடியே ஓடியாச்சுங்க. இப்போ வந்து நாங்கள் இதை கொஞ்ச நேரம் மேய்ச்சிட்டு இங்கேயே கட்டி வச்சுருவோம். எப்போவுமே இந்த அம்மன் துணையில் இங்கே கொண்டு வந்து சாமி கும்பிட்டு தான் வீட்டுக்கே பிடிச்சிட்டு போகிறது. இந்த அம்மன் தான் துணை இருந்து இந்த லட்சுமியும் நல்லபடியாக காப்பாற்றணும். நீங்களும் வேண்டிக்கோங்க. உங்கள் ஊர் சைடெல்லாம் மாட்டோட நிலவரம் எப்படின்னு விலை நிலவரத்தை சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம ஊர் சந்தையில் இந்த மாதிரி ஒவ்வொரு ஊர் சந்தையில் ஒவ்வொரு மாதிரி இருக்கும் விலை நிலவரம். இந்த கன்றுக்குட்டிக்கு கரெக்டான ரேட்டான்னு சொல்லுங்கள். என்னை பொறுத்தளவுக்கு இது ரேட் அதிகமாக கொடுத்தா வாங்கிட்டோன்னு எனக்கே தெரியுது. நீங்கள் எப்படி நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். நாங்கள் எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கன்றுக்குட்டி வாங்கும்போது மழை டைமாக இருக்கும். ஆனால் அது செனை ஊசி போட்டுட்டு அது செனையாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா தீனே இல்லாத மாதிரி ஆயிரும். அந்த மாதிரி டைமில் பசி ரொம்ப இருக்கும், அது அதிக தீன் வேணும். ஆனால் அப்போ பார்த்தீங்கன்னா மழையே இருக்காது. அந்த மாதிரி தான் எங்களுக்கு செட்டாக அமைஞ்சிருது, என்னன்னு தெரில. இப்போ பாருங்கள், இனி மழை காலம் வரும், கொஞ்சம் புல்லெல்லாம் நல்லாயிருக்கும். கரெக்டாக செனை ஊசி போட்டு ஒரு 5 மாதம் 6 மாதங்கும் போது வெயில் காலம் வந்துடும், தீனியே இருக்காதுங்க. அந்த மாதிரி தான் நம்மளுக்கு அமையுது. என்ன பண்ணுறது? கலரு ஆனால் சூப்பரான கலராக இருக்குது பாருங்கள். கன்றுக்குட்டி பார்க்கறதுக்கே லட்சணமாக அழகாக இருக்குது பார்த்தா. லட்சுமி லட்சுமி காலையிலேருந்து சந்தையில் காலையிலேயே கொண்டு வந்திருப்பாங்க நேரமாக. காலையிலேருந்து சந்தையிலேயே கட்டி கட்டி வச்சு இப்போ வண்டியிலையும் பிடிச்சிட்டு வரோம். ரொம்ப பசியோடு இருக்கும் போல இருக்குதுங்க பாவம். இல்லைன்னா இந்த அளவுக்கு மேயாது, பசி அதிகமாக இருக்க மாட்டேங்குது. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆடு மேய்க்கிற இடம். இந்த பக்கம் வர்றதே இல்லைங்க இப்போ. ஏன்னா இந்த குட்டையில் தண்ணி நிற்கிறதுலேருந்து இந்த பக்கமே வர்றதில்லை. இன்றைக்கி தான் நம்ம லட்சுமி வந்ததுக்கப்புறம் இந்த பக்கமாக அம்மா பிடிச்சிட்டு வந்திருக்குறாங்க ரொம்ப நாள் கழிச்சு. அம்மா இன்னும் கயிறு எடுத்துகிட்டு வரவே இல்லை.
கழுத்துக்கவர் ஒன்று வாங்கிட்டு வர சொல்லிக்கிறேன்.
அங்கே வர டைகர் பின்னாடி மெனக்கிட்டு வந்துட்டு, ஏ லூசே, அங்கே யார் உன்னை போக சொன்னது இப்போ வீட்டுக்கு? பெரிய பாடி பில்டர்னாட்டு போயிட்டு வந்துடுவ நீ.
பாடி காட் அது, பாடி காட், பாடி காட் அது.
பாடி கார்டு இப்போ, பாடி கார்டு இப்போ
கழுத்து கவுத்து காணும் பாரு, கழுத்து. அட என்ன வந்து மேலே முட்டை வச்சுட்டு இருக்கிற வாய.
டைகர்.
கழுத்து கவுத்த நாம் கொடுத்துருக்கூடாதுன்னு பேசு தம்பி. நாம் கழுத்து கவுத்து கொடுத்துட்டோம். ஒரு கழுத்து கவுரு புண்ணி வாங்கிட்டு வந்தா தான் தம்பி கொண்டா. அதுலேயே இதுலேயே சாயிண்ட் பண்ணி கட்டி வச்சுட்டு போகலாம். கழுத்து கவுரு இல்லை.
ரேட்டெல்லாம் பரவாயில்லையேன்னு சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாங்க நண்பர்களே.
இந்த லட்சுமி விற்கும் போது வேணால் நான் முன்னாடியே வீடியோ போட்டுறேன்.
ஆமாங்க
உங்களுக்கு வேணும்னா ஒரு மாதத்துக்கு முன்னாடியே போடுறேன்.
ஆமாங்க
வேணுங்கிறவங்க வந்து வாங்கிக்கோங்க. போன டைம் தான் வீடியோ போட்டுட்டு தேவையில்லாத கொடுத்துட்டோம்.
ஆமாங்க.
ஏய் புல் சாப்பிட்டுக்கிறியா?
அது புல்லு சாப்பிடுது பாப்பா. எது உடம்பு சரியில்லாத வாட்டா புல்லு சாப்பிடுமாமா நாய். ஆ அதுதான் சாப்பாடே சாப்பிடுமா.
அதனால தான் சாப்பாடு சரியாக சாப்பிட்லையாட்டுக்குது.
கருவாடு இருந்து எடுத்து போடுங்க.
டைகர் குட்டி முட்டை போட்டால் வேணால் லபக்கு லபக்குன்னு சாப்பிட்றானே.
அதை திங்குது, முட்டை தின்னுக்குது.
அது இவங்க வெள்ளைக்கருவு மட்டும்தான் சாப்பிடுவாங்க, மஞ்சக்கருவு சாப்பிட மாட்டாங்களா? போட்டாங்கன்னா சாப்பிட்டுக்குது.
இது கட்டலாமில்ல
அது அதுலேயே கட்டு, கல்லுலையே,
கல் இல்லையா?
அந்த கல்லுலையே கட்டுமா? கரண்ட் கம்பத்தில்
வேண்டாம், இங்கே கட்டல. இது பூரா மேயிட்டு நல்லா திடமாதில் கட்டிடலாம்.
அந்த ஓசில் கட்டிடு.
எங்காச்சும் இழுத்துட்டு போகிற மாதிரி கண்ணா இருந்தால் என்ன பண்ணுறது? சரி சாமி,
ஓசு நல்லா டைட்டாக இருக்குது.
புண்ணா கூடு டைட்டாக இருக்குமா?
ஓகே, நாங்கள் கட்டி வச்சுட்டு வீட்டுக்கு கிளம்புகிறோம்.
ஐயோ இதில் வலிக்கிட்டு போயிரு. இங்கே கட்டிக்கலாம், புண்ணாக்கு கூட்டில் கட்டிக்கலாம்.
ம்.